வணக்கம் உறவுகளே.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நாங்க நம்புறோம்.
நீங்க கேட்டது எங்களுக்கும் கேட்டுச்சு, நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். நான் உங்க ரம்யா.
நான் உங்க சிவா வந்திருக்கேன்.
இன்னைக்கு நாங்க வந்திருக்கோம் உங்ககிட்ட பேச. ரொம்ப நாள் கழிச்சு உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் தவன் பிரியா சிஸ்டரோட அம்மாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அவங்களுக்கு விஷ் பண்றதுக்காக தான் நாங்க இன்னைக்கு வந்திருக்கோம். அம்மாவோட பெயர் சின்னம்மா. அவங்க 75வது பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. பேபி cartoon channel Tamil சார்பாக இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சின்னம்மா அம்மா.
Wish you many more happy returns of the day சின்னம்மா அம்மா.
என்றும் ஆரோக்கியத்துடனும் சகல சௌபாகியத்துடனும் வாழ வேண்டும் என வாழ்த்துகிறோம். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இந்த டேயை நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க. அம்மா நல்லா என்ஜாய் பண்ணுங்க. எல்லாரும் சின்னம்மா அம்மாவுக்கு கமெண்ட் செக்ஷன்ல போய் விஷ் பண்ணுங்க. நீங்க நீண்ட ஆயுளோட இன்னைக்கு போல எப்பவும் ஆரோக்கியமாவும் சந்தோஷமாவும் நீங்க இருக்க நாங்க வாழ்த்துறோம்.
அப்புறம் ரம்யா கிளம்புமா?
இருங்கங்க, நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் thanks சொல்லணும்.
ஆ சொல்லுவோம்.
வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர், நீங்க எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படி எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஆதரவு எங்களுக்கு எப்பவும் வேணும்.
ரம்யா சொன்ன மாதிரி நீங்க எல்லாம் இல்லைன்னா நாங்க இல்ல. நாங்கெல்லாம் இந்த அளவுக்கு வெளியே தெரிஞ்சதுக்கு காரணமே நீங்க எல்லாரும் தான். கேள்வி கேட்டு போமா?
ஆ சரிங்க, கேளுங்க.
இன்னைக்கு என்ன கேள்வி இந்த எபிசோட்ல தான் கேட்க போறோம். திவ்யாவுக்கு கௌதம் என்ன முறை வேணும்? இதுதான் இன்னைக்கான கேள்வி. ஆன்சர் இந்த எபிசோட்ல தான் இருக்கு. கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. லைக் பண்ணுங்க, ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே தெரிய வரும்.
வாங்க இன்னைக்கு எபிசோட் பார்க்கலாம்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
என்ன திவ்யாவை இன்னும் வரக்கானும்?
ஏல
ஏ ஹாய், இன்னைக்கு எப்படி இருக்க? ரெட்டை கொண்ட கேள்வி.
நான் நல்லா இருக்கேன்ல.
ஆமா, நீ என்ன என் பின்னாடி சுத்திட்டாலே இதை?
ஆமா, நீ பெரிய பேரழகன், உன் பின்னாடி சுத்திட்டாலே.
ஏன் எனக்கு என்ன குறைச்சலு?
நீ நல்லா தான் இருக்க, ஆனா உனக்கு தான் காதலி இருக்காளே.
இல்லனா
இல்லைன்னா அவ இடத்துல நான் இருப்பேன்.
பாத்தியா, இந்த ஆசை வேற உனக்கு இருக்காங்க.
நீ தானே கிண்டல் பண்ணுத, அதான் பதிலுக்கு நானும் பண்ணுவேன்.
சரி, என்ன விஷயமா வந்த?
ஏல நான் எத்தனை நாளா கேட்டுட்டு இருக்கேன்.
என்ன கேட்க?
ஏல பைக்ல ஒரு ரவுண்டு கூட்டிட்டு போல.
அதெல்லாம் முடியவே முடியாது. என் பொண்டாட்டி தவிர அதுல வேற யாரையும் ஏத்த மாட்டேன்.
ஏல அவ வரதுக்கு முன்னாடி ஒரு ரவுண்ட் அடிச்சு விட்டுறல, வந்தான்னா என்ன விரட்டி விட்டுருவா.
அந்த பயம்தான் இருக்குல்ல. பிறகு என்ன உனக்கு?
ஏல ஒரு ரவுண்டு தானே கேட்க.
ஏன் என்கிட்ட கேட்டு அடம்பிடிச்சிட்டு இருக்க? இந்த ஊர் உலகத்துல வேற யாரும் பைக்கே வைக்கலையா என்ன? உன் மாங்கிட்டையும் பைக் இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
அவன் அவன் பொண்டாட்டி நம்மளே ஏத்துவான். என்னையெல்லாம் ஒரு நாளும் ஏத்துனது இல்லை.
பிறகு என்ன என்னைய மட்டும் ஏன் ஏத்த சொல்லுத? நானும் அந்த மாதிரி தானே.
ஏல நான் உன் பாட்டி.
நீ பாட்டியாரு பூட்டியாரு அதெல்லாம் இப்ப பேச்சு கிடையாது. பைக்கில் என் பொண்டாட்டியை தவிர வேற யாரையும் ஏத்த மாட்டேன். அதுக்கப்புறம் யாரையும் வரணும்னா அது என் பிள்ளைகள் தான்.
ஓஹோ, கல்யாணமே முடியல இந்த ஆட்டம் போடுதே, பிள்ளைகள் வரைக்கும் பேசுதே. இனிமே தான் பெக்கணுமா இல்ல ஏற்கனவே பெத்து ஸ்கூல்ல படிக்க விடுதியலா?
என்ன கேள்வி பேசிட்டு இருக்க?
ஓ வந்துட்டியா?
ஆமா ஆமா,
ஏன்டி கோவப்படுது?
அவகிட்ட என்ன பேச்சு உங்களுக்கு?
நான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேனா, அவ தான் வந்தா.
ஓஹோ, என்ன கேள்வி? என் புருஷன்கிட்ட உரண்டை இழுக்கியா?
ஆமா, உன் புருஷன் அந்த ஆளை இவங்கிட்ட உரண்டை இழுத்தாலும்
வேற ஏன் பேச வந்த? போ.
அதெல்லாம் போக முடியாது.
ஏன் வம்பு பண்ணிட்டு இருக்க?
உன்னை நான் டிஃபன் பாக்ஸ் கொண்டு வர சொன்னோம்ல, எங்க?
என்ன கேள்வி, பிளாக்மெயில் பண்றியா?
ஆமாண்டா வச்சுக்கேன்.
இப்போ நாங்க என்ன தப்பு பண்ணிட்டோம் நீ பிளாக்மெயில் பண்ற?
நான் நெதை வந்து கூட்டிட்டு கூட்டிட்டு போறானே. இதை உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிவிடுவோம் பாத்துக்க.
சொல்லிட்டு போ, எனக்கு அஞ்சாறு பயம் பாரு.
நீ எங்க பயப்படுத? அதான் எனக்கு தெரியுமே. நானே என்னமோ சொல்லி பார்த்துட்டேன். உங்க அப்பனும் உங்க அம்மையும் அசரத மாதிரி இல்லையே. உன்னைய நாலஞ்சு அடி அடிச்சு மூஞ்சி வாங்கி போய் வருவான் தான் பாக்குறேன். ஆனா நீ என்ன கெத்த வந்து நிக்க?
கிழவிக்கு என்னத்தை பார்த்தீங்களா?
அதானே. ஏ கிழவி, திவ்யா பாட்டியோட நிலைமை ஞாபகம் இருக்கா?
என்னல? இல்ல அதை எதுக்கு இப்ப சொல்லுதே?
பிறகு என் பொண்டாட்டியே அவ அப்பா அம்மா அடிச்சு மூஞ்சி வாங்கி வரணும்னு ஆசைப்படுதே. நீ சொன்னதெல்லாம் உனக்கு நடக்கும் பாத்துக்க. இனிமே என் பொண்டாட்டிகிட்ட பேசும்போது ஒவ்வொரு வார்த்தையும் ஜாக்கிரதையா விடணும். இல்ல அவ கை உடைஞ்சு கால் உடைஞ்சு கிடந்தா உன்னைய இல்லாமே பண்ணிருவேன்.
இல்லனா நீ எல்லாம் என்னைய ஒண்ணும் செய்ய மாட்டால.
ஏன்?
நான் வயசானவல்ல.
ஓஹோ, நீ அப்படி வரியோ?
ஆமால.
திவ்யாவோட பாட்டிக்கு என்ன 17 வயசா ஆச்சு கிழவி? அவளும் உன் வயசு தானே. அவளையே இறக்கம் இல்லாம அடிச்சு போட்டவன். இத்தனைக்கும் அவ எனக்கு தெரிஞ்சவா. நீ எனக்கு யாருன்னே தெரியாது. அப்புறம் யோசிச்சுக்க.
ஏல என் முகத்தை பாருல.
என்ன காட்டேரி பல்லு?
இந்த முகத்தை பார்த்தாலும் உனக்கு அப்படி பேசுறதுக்கு மனசு வருதாங்க.
நீங்க வாங்குங்க. அவ ஒரு மனுஷன் அவட்ட போய் பேசிட்டு இருக்கீங்க.
சரிதான் திவ்யா, வா போலாம்.
எல்லாம் ஒரு ரவுண்டு கூட்டிட்டு போ.
அடி வாங்காம போக மாட்டா போலையே.
அதை நம்மளாம் ஒன்றும் செய்ய வேண்டாங்க.
பிறகு ஏன்
சித்தி எங்க அம்மா வராவ. நம்ம போற வழியில இவ வம்பு பண்றான்னு சொல்லி தான் வச்சிருக்கேன். அதனால விளக்குமாத்தோட வராவ. என்ன கிழவி, விளக்குமாத்த அடி வாங்குறதுக்கு ரெடியா இருந்துக்க. இங்கனே நிக்கிற, விளக்குமாறு அடி வாங்கிட்டு போறேன். சரியா?
ஓடி போயிட்டா?
சரி வாங்குங்க போவோம்.
போலாம் போலாம்.
என்னாச்சு?
இன்னைக்கு என்ன தேவதை மாதிரி இருக்கு?
நான் உங்க தேவதை தானங்க.
ஆ அப்புறம் ஏன் பயந்துட்டியா?
அப்புறம் ஒன்றும் இல்லை. அதெல்லாம் ஒன்றும் பயம் இல்லை.
பிறகு என்ன, நான் பார்க்க தானே செய்றேன்.
பார்க்கறது தான் பயமா இருக்கு. வாங்க போகலாம்.
பயந்துட்டேன்னு இப்போ மாதிரி ஒத்துக்கிட்டியே.
ஆமாம் ஆமாம் போகலாங்க.
போகுமா போ. ஏன் ஏன் இவ்வளவு பயம்? நான் ஒன்றும் செய்ய மாட்டேன்டி.
சரிங்க, அப்போ தள்ளியே நின்னுங்க.
என்னது தள்ளி நிக்கணுமா? பிறகு எப்படி பைக்ல என் பக்கத்துல உட்காருவ? அப்பவும் தள்ளி தான் உட்காருவியா? தள்ளி உட்காருதுன்னு கீழே விழுந்துடாதடி. நமக்கு நிச்சயதார்த்தம் வேற இருக்கு.
ஆமாங்க, நிச்சயதார்த்தம் இருக்கு.
நிச்சயதார்த்தத்துக்கு பதிலாக கல்யாணமே வச்சிருந்துருக்கலாம்.
ஏன்?
உனக்கு ரொம்ப நாளாவதுல திவ்யா படிச்சு முடிக்க. கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறமும் நீ படிக்கலாம் பாத்துக்க. ஒரு சின்ன யோசனை. உனக்கு எப்படி தோணுது? சரியா இருக்குமா?
நல்ல யோசனை தான்.
அப்போ வா, ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போய் கல்யாணம் முடிச்சுக்கிடுவோம்.
எங்க?
எதுக்கு அவங்களுக்கு செலவு வைப்பானே?
ஐயடா, ஆசைதான். காலேஜுக்கு நேரமாயிட்டு.
உடனே பேச்ச மாத்திர.
நீங்க ஒரு நேரத்துக்கு ஒன்று நினைப்பீங்க, பிறகு நான் அதெல்லாம் எப்படி ஏற்றுக்கிட முடியும்?
சரிடி, சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன்.
விளையாட்டுக்கு தானே? சரி சரி,
விளையாட்டு இல்லை திவ்யா, உண்மையா தான் சொன்னேன்.
தெரியும் தெரியும். நீங்க அவசரப்படுறீங்கன்னு தான் எனக்கு தெரியுதே.
தெரிஞ்சுக்கிட்டே தெரியாத மாதிரி நடிக்கிற.
என்னங்க பண்ண, தேர்ட் இயர் முடிக்கணும்ல?
சரிடி பொழைச்சு போ.
ஓஹோ, பாவம் பாக்கிங்களோ? சரிதான். சரி, என்ன காலேஜில் கொண்டு போய் விடுங்க. என்ன அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க? இன்னைக்கு நீ காலேஜ்லேயே கொண்டு போய் விடுவீங்களா இல்லையா?
கூட்டிட்டு போறேம்மா தாயே, எனக்கு இன்னும் நிறைய வேலை இருக்கு.
சரிங்க.
என்ன வேலையா போறேன்னு கேட்க மாட்டேன் அப்படிதானே?
உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும், அதை கேட்டு நான் கஷ்டப்படுத்தக்கூடாதுலாங்க, அதுக்கு தான் கேட்கல.
சரி செல்லம், அந்த வேலையை முடிச்சுட்டு வந்து சொல்றேன்.
அவ்வளோ முக்கியமான வேலையா?
ஆமா செல்லம்.
சரிங்க போவோம்.
கையில சக்தி வந்திருக்கா பாரு.
வா சக்தி, இன்னைக்கு என்ன நேரத்தோட வந்துட்ட? இன்னும் அவங்களாம் வரல சக்தி.
நான் யாரையும் பார்க்கறதுக்கு வரல, ராமகிருஷ்ணாவை தான் பார்க்கறதுக்கு வந்திருக்கேன்.
ஓ, அவங்களாம் வரதுக்கு முன்னாடி பார்த்துட்டு போயிடலான்னு இருக்கியோ? சரி சரி.
ஏன் கையில் இப்படி பேசுற? ஏன் வரும்னு யோசிக்க வச்சிடாத.
சரி சக்தி, நான் யோசிக்க வைக்கல, நீ உன் ஃப்ரெண்டை பார்த்துட்டு போ.
ஏன் கையில சக்தி கிட்ட ஏன் அப்படி பேசுற?
சும்மாதான், அவன் ஒன்றும் தப்பா நினச்சிக்க மாட்டான். அப்படி தானே சக்தி?
ஆமா கையில. எப்படி இருக்க ராமகிருஷ்ணா?
இப்போ பரவாயில்லாம இருக்கு சக்தி.
சரி ராமகிருஷ்ணா, உடம்பு பார்த்துக்க. நான் ரைஸ் மில் போயிட்டு வரேன்.
ஆ சரி.
ஓ, தப்பான நேரத்தில் வந்துட்டேனா என்ன?
அதெல்லாம் இல்லை கௌதம், நீங்க வாங்க.
இல்லை பேசிட்டு இருக்காங்களா, நான் வெளியே போறேன்.
நான் கிளம்புற கையில.
ஆ சரி.
வா கௌதம். எப்படி இருக்க ராமகிருஷ்ணா? இப்போ பரவாயில்ல கௌதம். உடம்பு எப்படி இருக்கு? கொஞ்சம் தலையில வலி இருக்கு, அவ்வளவுதான், மற்றபடி பரவாயில்ல. சரிடா. என்னாச்சு கௌதம்? என்னாச்சு? சக்தி உன் பக்கத்துல ஓடி தான் போறா, நீ பேசவே இல்லை. அவட்ட என்ன பேச? என்ன எப்படி சொல்லுது? வேற என்ன அவகிட்ட என்ன பேசுறதுக்கு இருக்கு? என்ன எப்படி பேசுற?
கல்யாணத்தை நிப்பாட்டிட்டாங்க ராமகிருஷ்ணா.
என்ன சொல்ற? ஏய் நீ அதிர்ச்சி ஆகாத. எதுக்கு கல்யாணத்தை நிப்பாட்டின? எனக்கு அர்ஜென்ட்டா கனடா போகணும், அதுக்கு தான் நிப்பாட்ட சொன்னேன். என்ன சொல்ற? 2 மாசம் லீவ்ல தானே வந்த, இன்னும் 1 மாசம் இருக்கே. ஆமா 1 மாசம் இருக்கு. ஆனா என்ன பண்ண, இப்போ அர்ஜென்ட்டா கூப்பிட்டுருக்காங்க. எப்போ போகணும்? 2 வாரம் கழிச்சு.
இதுக்கு பேர் தான் அர்ஜென்ட்டா?
என்ன அவன் கேட்க வேண்டியதை நீ கேட்க?
நானும் எதுவும் நடுவில் பேசக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். ஆனால் என்னால் பேசாமையும் இருக்க முடியல. கல்யாணத்தை நிப்பாட்டினதுக்கு காரணம் சக்தி தான்.
என்ன கையில் சொல்ற?
ஆமா ராமகிருஷ்ணா, அவ வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டே இருந்தாளா, அதான் கௌதம் கல்யாணத்தை நிப்பாட்டிட்டாங்க.
உண்மையாவா கௌதம்? அப்படிலாம் இல்ல ராமகிருஷ்ணா. அவ பேசுறதெல்லாம் சீரியஸ் எடுத்துக்கிட்டியா என்ன? அப்படிலாம் இல்ல ராமகிருஷ்ணா. பிறவி ஏன்டா கல்யாணத்தை நிப்பாட்டினேன்? அவளை மாதிரி ஒரு நல்ல பொண்ணு கிடைக்காது கௌதம். அவ நல்ல பொண்ணு, அதான் எனக்கு தெரியுமே ராமகிருஷ்ணா. அதானே என்னை விட உனக்கு அவளை பத்தி நிறையவே தெரிஞ்சிருக்குமே. பிறவியன் கல்யாணத்தை நிப்பாட்டினேன், அவ அதுதானே ஆசைப்பட்டா, அதான் நான் செஞ்சிருக்கேன். என்ன கௌதம் இப்படி பேசுற? அவ சின்ன பிள்ளை, அவளுக்கு என்ன தெரியும்? என்ன இப்படி பேசுற? சக்திக்கு எல்லாமே தெரியும், அவ சின்ன பிள்ளை இல்ல. கையில நீயாவது சக்தி கிட்ட பேசி புரிய வைக்கலாம்ல? நான் தான் வேண்டாம்னு சொல்லிட்டேன் ராமகிருஷ்ணா. அவ நீ சொன்னதுதான் சொன்னான். இன்னொருத்தர் சொல்லி புரிய வைக்க வேண்டாம் அவளுக்கு. அவ சின்ன பிள்ளை இல்ல, அவளுக்கு எல்லாமே தெரியும். அதனால அவளுக்கு யாரும் எதுவும் சொல்லி புரிய வைக்க வேண்டாம், அவளே புரிஞ்சுப்பா. எப்போ அது எனக்கு தெரியாது. என்ன கௌதம் இப்படி எல்லாம் பேசுற? சரி அதெல்லாம் விடு. நீ வேண்டான்னு சொன்னியா இல்ல உங்க வீட்டுல சொல்லி வேண்டான்னு சொல்ல சொன்னியா? வீட்டுல தான் சொல்ல சொன்னேன். ஓ அப்படியா? ஏன் கௌதம் அவசரப்பட்ட? நான் அவசரப்படல ராமகிருஷ்ணா. அப்படின்னு பார்த்தா லேட்டா தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா அவ எப்போ இருந்து கேட்டுட்டு இருந்தா என்கிட்ட கல்யாணத்தை நிப்பாட்டியிருக்கேன்னு. ஆனா நான் தான் அடம்பிடிச்சிட்டு இருந்தேன், புரிஞ்சுப்பா புரிஞ்சுப்பான்னு. ஆனா அவ புரிஞ்சுக்கவே இல்லை. அதனால தான் ராமகிருஷ்ணா சக்தியை நான் ரொம்ப விரும்பினேன். அவளுக்கு பிடிச்சது எதுவோ அதுதானே நானும் செய்ய முடியும். அவ என்கிட்ட கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு தான் கேட்டா. எனக்கு பிடிச்ச பொண்ணு, அவ என்ன கேட்கறாளோ அது செய்யறது தானே ஒரு நல்ல மனுஷனுக்கு அடையாளம். அதை தான் செஞ்சேன். இதுல எனக்கு ஒன்றும் தப்பா தெரியல. அவ அப்படி சொல்லிட்டாலேன்னு எனக்கு வருத்தமும் இல்லை. எனக்கு என்னமோ நீ அவசரப்பட்டுட்டியோன்னு தோணுது. நான் அவசரம்லாம் படலை ராமகிருஷ்ணா. பொறுமையா நான் யோசிச்சு முடிவு எடுத்திருக்கேன். எனக்கு ஒன்றும் சரியா படலை. நீ இப்படி முடிவு எடுக்கிற அளவுக்கு அப்படி என்னதான் நடந்தது?
நான் வெளியில போறேன் கௌதம், நீங்க பேசுங்க.
இருக்கட்டும் கையில, நான் உன்கிட்ட சொன்னது தானே சொல்ல போறேன்.
இல்ல கௌதம், நீங்க மனசு விட்டு பேசுங்க, நான் வெளியே நிக்கேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் கையில. ராமகிருஷ்ணா முதல்ல நல்லா கிடட்டும், அதுக்கப்புறம் நான் எல்லா விஷயத்தையும் சொல்றேன். நான் எங்க போயிட போறேன்? இங்கே தானே இருப்பேன். எனக்கு ஒன்றும் இல்லை கௌதம், நீ பேசு. எனக்கு ஒன்றும் சரியா படலை.
நீங்க பேசுங்க கௌதம், ராமகிருஷ்ணாக்கு ஒன்றும் இல்லை, நான் வெளியே நிக்கேன்.
பேசு கௌதம், மனசு விட்டு பேசு. என்னதான் நடந்துச்சு? நீ சக்தியோட அண்ணன், இதெல்லாம் உன்கிட்ட சொல்றது சரியா இருக்குமான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் நீ என்னோட ஃப்ரெண்டுன்னு நினைச்சு நான் உன்கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்றேன். சொல்லு கௌதம். நீ அடிபட்டு கிடந்த, நான் தான் ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து சேர்த்தேன், அது உனக்கு தெரியும் தானே? ஆமா கௌதம். அதுக்கப்புறம் தான் சக்திக்கும் கையிலோட அப்பாவுக்கும் நாங்கள் கால் பண்ணி சொன்னோம். உனக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்துச்சு. நாங்கெல்லாம் வெளியே நின்னோம். கையிலும் அவங்க அப்பாவும் டாக்டர் கூப்பிடுறாங்கன்னு போயிட்டாங்க.
நானும் கையிலோட ஃப்ரெண்டு கார்த்திக்கும் நின்றுட்டு இருந்தோம். சக்தி வந்ததும் உனக்கு என்னாச்சுன்னு தான் விசாரிச்சா. நாங்கள் தான் ராமகிருஷ்ணாவை வெட்டிட்டாங்க அப்படின்னு சொன்னோம். அப்போ கார்த்திக் ப்ரோ தான் இவங்க தான் தக்க சமயத்தில் வந்து காப்பாற்றினாங்க ராமகிருஷ்ணாவை அப்படின்னு சொன்னாங்க. உடனே உன் தங்கச்சி என்ன சொன்னா தெரியுமா ராமகிருஷ்ணா? ஏன் கௌதம் அழுற அப்படி என்ன சொன்னா? நான் தான் உன்னை ஆள வச்சு கொலை செய்ய சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொன்னான். என்ன இப்படி சொன்னாலோ? நான் அப்படி நினைப்பேனா ராமகிருஷ்ணா? நான் உன்கிட்ட சண்டை போட்டேன் தான். ஆனால் அதுக்காக நீ என் ஃப்ரெண்டு இல்லைன்னு ஆயிருமா? அந்த அளவுக்கு நான் மோசமானவனா ராமகிருஷ்ணா? இப்படிலாம் அவ ஏன் சொன்னா? அவளுக்கு என்ன எதுவும் தெரியாதா? அவனோட பத்தி தான் அவளுக்கு தெரியுமே. கயலுக்கு தான் தெரியாது, சக்திக்கு தெரியுமே. பிறகு என்ன தைரியத்துல ஒன்னி வந்து சொன்னா? நீ கோவப்படாத ராமகிருஷ்ணா, எனக்கு மனசு விட்டு போயிடுச்சு. நான் என்ன வேணாலும் உன்னை பேசுவேன், ஆனா அடுத்தவங்க கிட்ட நான் விட்டு கொடுப்பேனா? அந்த ப்ரோ முன்னாடி கொஞ்சம் கூட யோசிக்காம பேசிட்டான். ஒருவேளை அந்த ப்ரோ சந்தேகப்பட்டு என்னை போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துருந்தா என் லைஃப் என்ன இருக்கும்? போலீஸ்காரனாலே ஆள் கிடைக்காம தான் அலைதானுவேன், யாரடா உள்ள தூக்கி போடலாம்னு. ஆனா நல்ல வேலையை அந்த ப்ரோ அப்படி இல்லை. சக்திக்கு எவ்வளவோ புரிய வச்சாங்க, ஆனா அவ புரிஞ்சுக்கவே இல்லை. அப்புறம் நானும் அவளை தனியாக கூட்டிட்டு போய் புரிய வச்சேன். நீ நடிக்கிறேங்க, நானே ஆள் வச்சு உன்னை அடிக்க வச்சுட்டு நானே உன்னை காப்பாற்றி ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து சேர்த்தனும் அப்படின்னு சக்தி சொல்றான். நான் அப்படி செய்வேன் அவ எப்படி நினைச்சா ராமகிருஷ்ணா? சின்ன வயசுல நான் அப்படி இருந்தேன் தான். ஆனா இப்போ நான் நல்லவனா தானே இருக்கேன். சின்ன வயசுல எப்பமோ நடந்ததை நினைச்சுக்கிட்டு இன்னமும் அதே தான் சொல்லி காட்டுறா. ராமகிருஷ்ணாவை கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாக்குனேன், நீ இப்பவும் அப்படிதான் இருக்க, மாறல அப்படின்னு சொல்லி சொல்லி காட்டுறா. ஏன் ராமகிருஷ்ணா நான் திருந்த கூடாதோ? நீயும் திருந்த போய் தானே இப்படி ஆகி கிடக்க. உன்னை வெட்ட வந்தானோல அவனுக்கும் சக்திக்கும் ரொம்ப வித்தியாசம்லாம் கிடையாது. அவன் அருவாளால உன்னை வெட்டியிருக்கான். என்னைய சக்தி வார்த்தையாலே என்னைய கொன்னுட்டான். நானும் ரொம்ப ட்ரை பண்ணேன், புரிஞ்சுப்பா புரிஞ்சுப்பா புரிஞ்சுப்பான்னு. ஆனா அவ கடைசி வரைக்கும் புரிஞ்சுக்கவே இல்லை ராமகிருஷ்ணா. மனசு வலிக்குது ராமகிருஷ்ணா. நான் இப்படியெல்லாம் செய்வேன் அவ எப்படி நினைச்சா? நான் யார்கிட்ட சொல்லி அழன்னு இருந்துச்சு. உன்கிட்ட தான் நான் சொல்லி அழுறேன். தனியா வீட்டுல அழுதேன். என்னால முடியல ராமகிருஷ்ணா. நான் அளவுக்கு அதிகமான காதல் அவ மேல வச்சுட்டேன். என்னால அவளை மறக்கவும் முடியல. ரொம்ப அவஸ்தைப்படுறேன் ராமகிருஷ்ணா. நான் எத்தனையோ தடவை அவகிட்ட நான் மழுங்கி மழுங்கி பேசியிருக்கேன். சரி கொஞ்ச நாளைக்கு தானே, அதுக்கப்புறம் நம்மளை புரிஞ்சுப்பா அப்படின்னு நினைச்சுதான் அவளை நான் ரோட்ல வழிமறிச்சு பேசினேன். ஏன்னா அவளை எனக்கு பார்க்காம இருக்க முடியல. அவகிட்ட பேசாம என்னால் இருக்க முடியல. அவள் ஃபோன் அட்டன் பண்ணலைன்னா அவள் வீட்டுக்கு போயிருக்கேன். செவிரேறி குதிச்சேன் அவளை பார்க்கறதுக்காக. பிறகு அவங்க அப்பா கிட்ட எது ஏதோ சொல்லி அவளை ஒரு வழியாக பேச வச்சேன். அப்போ நான் அவளை ஃபோன் பேச வைக்கல, வீடியோ கால் தான் பேசணும்னு சொன்னேன். அப்போ தான் அவளோட எக்ஸ்பிரஷன் என்னன்னு பார்த்துட்டே பேசலான்னு நினைச்சேன். விருப்பமே இல்லாமல் பேசுவா, கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுவா. என்னை மன்னிச்சிரு ராமகிருஷ்ணா, நான் அவளை நிறைய விதமாக மிரட்டி தான் பேச வச்சேன். உயிரான்னு நினைச்ச உன் ஃப்ரெண்டை நான் கொன்றுவேன், நீ என் கூட பேசலைனா உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை பிரிச்சிருவேன், நைட்டு உன் வீட்டுக்கு வந்துருவேன், இப்படியெல்லாம் சொல்லி தான் அவளை பேச வச்சேன். அதனால தான் ஜஸ்ட் அவள் ஃபோனை தான் அட்டன் பண்ணுவா. நான் கையில் கொன்றுவேன்னு சொன்னா நான் என்ன கொன்றுவேனா? எனக்கு அவ்வளோ தைரியம் உண்டா ராமகிருஷ்ணா? உனக்கு தெரியாதா என்னைய பற்றி? எனக்கு தெரியும் கௌதம். உனக்கு கை பலம் இல்லை, வாய் மட்டும்தான் பலம்னு எனக்கு தெரியும். சக்தியை பொண்ணு பார்க்க கூட்டிட்டு வரும்போது நான் விருப்பம் இல்லாமல் தான் வந்தேன். என்னை வற்புறுத்தி தான் எங்கள் அப்பா அம்மா கூட்டிட்டு வந்தாங்க. அவளை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் அவள் ஃப்ரெண்டுன்னே தெரியாம என்ன அவள் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டான். ஆரம்பத்தில் எனக்கும் தெரியாது. அடுத்த நாள் நான் உங்களை பார்த்து பேசின வரைக்கும் சக்தி யாருன்னு எனக்கு தெரியாது. அவளுக்கும் நான் யாருன்னு தெரியாது. என் ஃப்ரெண்டு வரான் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் நான் கூப்பிட்டேன். உன்னை நான் அவளுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கணும்னு நினச்சேன். அது ஒரு தப்பா? நான் இன்னும் நான் கெட்டவனா இருந்திருந்தா உன்னை பார்த்து நான் பேசியிருப்பேனா? உனக்கே தெரியல நான் ஏன் உன்னை கண்டுக்கணும்னு தானே நினச்சிருப்பேன். ஆனால் நான் அப்படி நினைக்கல ராமகிருஷ்ணா.
நம்மளாம் ஃப்ரெண்ட்ஸுன்னு தெரிஞ்சதும் நான் இன்னும் அதிகமாக தான் நேசித்தேன். ஆனால் அவ நான் உங்கள் ஃப்ரெண்டு தான் தெரிஞ்சதும் என்னை விட்டு விலக ஆரம்பிச்சிட்டா. ஆனால் அவளுக்கு என்னை பிடிச்சிருந்துச்சு ராமகிருஷ்ணா. அவளை பொண்ணு பார்த்துட்டு போன அன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் 4 மணி வரைக்கும் பேசணும், நிறைய பேசணும். அவள் மனசு விட்டு பேசணும். எங்கள் கல்யாண வாழ்க்கை எப்படிலாம் இருக்கணும்னு நாங்கள் பேசிட்டு இருந்தோம். நீயே யோசிச்சு பாரு ராமகிருஷ்ணா, ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா பேசிட்டு அடுத்த நாள் வந்து உன்னை எனக்கு பிடிக்கல, உன் பேர் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த வழியை தான் எனக்கு தந்துட்டா ராமகிருஷ்ணா. அதான் ராமகிருஷ்ணா எனக்கு மனசே விட்டு போயிருச்சு. நான் சக்தி கிட்ட சொல்லிட்டு தான் போனேன், கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு அங்கே இங்கேன்னு ட்ரை பண்ணாத, நானே கல்யாணத்தை நிப்பாட்டியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன். அதான் ராமகிருஷ்ணா வீட்டுக்கு போய் நிதானமாக யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அப்பா அம்மா கிட்ட கல்யாணத்தை நிப்பாட்டிருங்க, எனக்கு அர்ஜென்ட்டாக கனடா போக வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னேன். பொண்ணு வீட்டில் கேட்டால் இந்த காரணத்தை சொல்லுங்கன்னு தான் சொன்னேன். எனக்கு நான் பண்ணது தப்பா தெரியல ராமகிருஷ்ணா. அவளை நான் கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி தினம் தினம் நான் அப்படி இல்லை நான் அப்படி இல்லைன்னு சொல்லி புரிய வைக்கிறத விட அதான் ஒரேடியாக வேண்டான்னு சொல்லிட்டேன். இனிமேல் நான் யாருக்கும் புரிய வைக்க வேண்டாம். சரிதானே ராமகிருஷ்ணா? சரிதான் கௌதம், உன் முடிவு சரியானது தான். உன் இடத்துல நான் இருந்திருந்தாலும் இதைத்தான் செஞ்சிருப்பேன். என் ஃப்ரெண்டுங்கிற உரிமையில நான் உன்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன். நான் நிறைய தப்பு செஞ்சிருக்கேன், என்னை மன்னிச்சிடு ராமகிருஷ்ணா. நான் உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக எப்பவும் இருப்பேன். நம்மளுக்குள்ள எந்த பிரிவும் வேண்டாம், அவங்களையும் பிரிக்க வேண்டாம். நான் 15 நாளையில கனடா போயிடுவேன். என்னோட பெரியம்மா பொண்ணோட நிச்சயதார்த்தம், அதுக்காக தான் இருக்க சொல்லிட்டாங்க. இல்லைன்னா நான் சீக்கிரமாக கிளம்பியிருப்பேன். இங்கேருந்து என்ன பண்ண போறேன்? நிச்சயதார்த்தம் எப்போ? வார 20ஆம் தேதி. 20ஆம் தேதியா? ஆமாம் ராமகிருஷ்ணா. உன் பெரியம்மாக்கு எந்த ஊரு? வேப்பங்குளம்னு அப்பா சொன்னாங்க. பொண்ணோட பேர் திவ்யா தானே? அவங்க அம்மா பேர் ராணி. ஆமா, எப்படி கரெக்டாக சொல்ற? திவ்யா என் மாமா பொண்ணு. என்னடா சொல்ற? ஆமா கௌதம், திவ்யாவோட அப்பா எங்க அம்மா கூட பிறந்த தம்பி. ஓ, நம்மெல்லாம் சொந்தம் தானா அப்போ? ஆமா கௌதம், கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா கௌதம், அன்னைக்கு தான் எனக்கும் கல்யாணம் வைக்கிறதா இருந்துச்சு, எதுவுமே நடக்காம போயிட்டு. சரி கௌதம், கவலைப்படாத. நான் கவலைப்படலையே. ஆமாம்மா, வாய் மட்டும் தானே சொல்லுது. சரிடா, அதெல்லாம் விடு. அதான் வந்ததே வந்துட்டேன், பெரியம்மா பொண்ணோட நிச்சயதார்த்தத்துக்காக இருந்துட்டு போன்னு சொல்லிட்டாங்க. அதான் அதை அட்டன் பண்ணிட்டு போவோமே அப்படின்னு நானும் இருக்கேன். சரி கௌதம், சீக்கிரமா குணமாக ராமகிருஷ்ணா. உன் மாமா பொண்ணோட நிச்சயதார்த்தத்துக்கு நீ தானே எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யணும். ஏன்னா உங்களுக்கு ஆம்பளை பிள்ளை இல்லை. ஆமாம்மா, நான் தானே செய்வேன். நீயும் செய்யலாமே, நானும் தான் செய்வேனே. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு கௌதம். எனக்கும் தான் ராமகிருஷ்ணா. சின்ன வயசுல எப்படியோ ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம், ஆனா சொந்தமா இருந்திருக்கோம் பாரு. ஆமாடா. கயல், என்ன வெளியே நிக்க?
உள்ள கௌதம் ராமகிருஷ்ணா கூட பேசிட்டு இருக்காங்க.
ஓ அப்படியா?
உன் வைஃப் எப்படி இருக்காங்க?
அவளுக்கு இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கா.
ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா?
ஆமா ஆமா. உன் ஹஸ்பண்ட் எப்படி இருக்காங்க?
இப்போ அவங்க நல்லா இருக்காங்க. நார்மல் வார்டுக்கு கூட்டிட்டு வந்தாச்சு.
பேசுறாங்களா?
ஆமா கார்த்திக்.
சக்தி எங்க?
சக்தி வந்து பார்த்துட்டு ரைஸ் மில் கிளம்பிட்டா.
அதிகமா பேச மாட்டேங்கானே?
ஆமா, அவளுக்கு நம்ம மேல கோவம்.
பொடு பொடுன்னு பேசுற அவளே நம்ம மேல கோவப்படுத்தலா?
ஆமா, கௌதமுக்கு சப்போர்ட் பண்றோம்ல நம்ம எல்லாரும், அதான் நம்ம மேல கோவத்துல பேசாம போயிட்டு இருக்கா.
சரி கயல்,
சீக்கிரமா ராமகிருஷ்ணா குணமாகணும். 20ஆம் தேதி ஒரு என்கேஜ்மெண்ட் வேற இருக்கு.
ரொம்ப கட்டாயமா போகணுமா என்ன?
ஆமா கார்த்திக், ராமகிருஷ்ணாவோட தாய் மாமன் பொண்ணுக்கு தான் நிச்சயதார்த்தம்.
ஓ அப்படியா? அப்போ கண்டிப்பா போய் தான் ஆகணும்.
ஆமா கார்த்திக், மாப்பிள்ளை யாருன்னு தெரியுமா?
யாரு?
நம்ம ஃப்ரெண்டு தான். உனக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைச்சேன்.
நம்ம ஃப்ரெண்டா? யாரு?
என்ன அப்படி சொல்லிட்டேன்? எங்க எல்லாரையும் விட உனக்கு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிருக்கும்னு நினைச்சேன். நீ என்னென்ன தெரியாத மாதிரியே இருக்க.
யாருன்னு சொன்னாதானே தெரியும்.
உன் பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு தான். யாருன்னு சொல்லி பார்க்கலாம்.
வினோத்கா?
அப்பாட, ஒரு வழியா கண்டுபிடிச்சிட்டியா? ஆமா ஆமா, வினோத்கே தான். உனக்கு உன் ஃப்ரெண்டு சொல்லலையா என்ன?
சொன்னா உன் ஹஸ்பண்டோட தாய் மாமன் பொண்ணுன்னு சொன்னியா, அதான் எனக்கு யாருன்னு தெரியல.
சரி கார்த்திக், அவனோட என்கேஜ்மெண்ட்டுக்கு வரதானே?
ஆமாம்மா சொல்லியிருக்காம்ல, வந்துதானே ஆகணும். நான் வரலன்னா விட்டுருவானா என்ன?
அதானே, வினோத் ரொம்ப லக்கி.
ஏன் அப்படி சொல்ற?
அவன் ஒரு பொண்ணை தான் பார்த்தான், அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறான்.
ஆமா கயல்.
கேட்கவே சந்தோஷமா இருந்துச்சு.
ஆமா கயல்.
நீ கண்டிப்பா வருவதானே?
ஏன் அடிக்கடி கேட்குற? நான் தான் வருவேனே.
இல்லை, நம்ம காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் குரூப் ஃபோட்டோ எடுக்கணும்னு இருக்கோம்.
ஆமாமா அதான் எடுப்போமே, வினோத் சொன்னான்.
நீ உன்னோட ஒய்ஃபையும் கூட கூட்டிட்டு வருவதானே?
ஆமா, அவளை விட்டுட்டு நான் இங்கே வருவேன்.
சூப்பர் கார்த்திக், எங்க எல்லாருக்கும் உன் ஒய்ஃபை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வை.
கண்டிப்பா கயல். அப்ப நான் உன் ஹஸ்பண்டை பார்த்துட்டு நான் கிளம்புறேன்.
ஆ சரி.
நேராயிட்டு பார்த்துக்க, இல்லைன்னா நான் கூட கொஞ்சம் நேரம் இருந்து பேசிட்டு இருப்பேன்.
ஆ அதான் தெரியுமே,
சரி அப்போ நான் போய் பார்க்குறேன். அந்த ப்ரோ பேசி முடிச்சிருப்பாங்க தானே?
பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீ போ.
சரி கயல்.
அடேங்கப்பா, என்னம்மா பொய் சொல்றான். வினோத் கிட்ட பேசினானா கூப்பிட்டானா, அப்பப்பா பொய்யை சமாளிக்க முடியாம தான் வழியே போயிட்டான். சரி பார்ப்போம், நிச்சயதார்த்தத்துக்கு வரேன்னு சொல்லியிருக்கான், வரானா இல்லையான்னு பார்ப்போம். சரி நானும் உள்ள போறேன். கௌதம் பேசி முடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கார்த்திக் நீ வந்துட்டியா? ஆமா கௌதம். எப்போ வந்த? நேரமாயிட்டா என்ன? ஆமா அப்படியே வந்துட்டேன். நீ அவங்க கூட பேசிட்டு இருக்கேன்னு சொன்னா அதான் நான் வெளியே நின்றுட்டு இருந்தேன். உங்களுக்குள்ள பர்சனலாக நிறைய இருக்கும், நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் வேற, அதான் வெளியே இருந்தேன். அப்படிலாம் ஒன்றும் இல்லை கார்த்திக். என்ன கௌதம், நீங்களாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டீங்களா என்ன? ஆமா உன்னால தான். சந்தோஷம் தானேடா? ஆமா ராமகிருஷ்ணா, சந்தோஷம் தான். நீ பேச கார்த்திக். ஆ சரி கௌதம். எப்படி இருக்கீங்க ப்ரோ? நான் இப்போ நல்லா இருக்கேன். ஏதாவது வலி இருக்கா? தலையில மட்டும் கொஞ்சம் பெயின் இருக்கு. தலையில வலி இருக்கா? அப்போ ஸ்கேன் எடுத்து பாருங்க.
ஸ்கேன் பண்ணியிருக்காங்க, ரிப்போர்ட் இனிமே தான் தருவாங்க.
சரி கயல். நான் ஏன் சொல்றேன்னா என் ஒய்ஃப்க்கும் அப்படிதான் தலையில அடிபட்டு இருக்கு, அதை நினைச்சு தான் சொல்றேன். சரி ப்ரோ, அதெல்லாம் கையில எல்லாம் பார்த்துப்பா. Super bro. சும்மா ராமகிருஷ்ணன் பேர் சொல்லி கூப்பிடுங்க. என்ன கௌதம் சொன்ன மாதிரியே சொல்றீங்க? நாங்களாம் சொந்தக்காரங்க தானே, அப்படிதான் பேசுவோம்.
என்ன ராமகிருஷ்ணா சொல்றேன்?
உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன் பாத்தியா, கௌதம் திவ்யாக்கு அண்ணனா.
ஓ அப்படியா?
ராணியத்தை கௌதம்க்கு பெரியம்மா.
ஓ அப்படியா, சூப்பர்ல. கௌதம் நம்மளாம் சொந்தம் தான்.
ஆமா கையில, திவ்யாவோட நிச்சயதார்த்தத்துக்கு வராமலா? கௌதம் அது வரைக்கும் இந்தியால தான் இருப்பானா?
கார்த்திக்கும் தான் வரான்.
என்ன சொல்ற?
உனக்கு தெரியாதா ராமகிருஷ்ணா, கார்த்திக்கும் வினோத்தும் பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லையா? அவன் ஃப்ரெண்டு நிச்சயதார்த்தத்துக்கு அவனே வராம இருப்பானா?
அப்படியா கார்த்திக்? ஆமா ராமகிருஷ்ணா, சரியா போச்சு போங்க, எல்லாரும் சொந்தக்காரங்க தான். ஆமா கார்த்திக், அப்ப நான் கிளம்புறேன், நேரமாயிட்டு. ஒய்ஃப்க்கு மருந்து கொடுக்கணும், போற வழியில தான் உன்னை பார்த்துட்டு போவேன்னு வந்தேன். சரி கார்த்திக், ஒய்ஃப் தான் முக்கியம். ஆமா ராமகிருஷ்ணா, அப்ப நான் போயிட்டு வரேன். உடம்பு பார்த்துக்கோ. நான் சொன்ன மாதிரி தலையில உனக்கு 2 தடவை கூட ஸ்கேன் எடுத்து பார்த்துக்கோங்க. சரி கார்த்திக், அப்ப நான் போயிட்டு வரேன். ஆ சரி, நீ வரியா கௌதம்? சரி கார்த்திக், நானும் வரேன். நீ எங்க கௌதம் போற? வீட்டுக்கு தான். நீ இருடா, கார்த்திக் தான் அவன் ஒய்ஃப்க்கு மருந்து கொடுக்கணும்னு போறேன்னு சொன்னான். நீ எங்கடா போற? உனக்கு என்ன கல்யாணம் ஆயிட்டு? சரிடா நான் இருக்கிறேன். அப்போ சரி கௌதம், நீ இரு, நான் போயிட்டு வரேன். சரி கார்த்திக். அவன் ஃப்ரெண்டை விட மனசு இல்லாம இருக்கான். சரிதானே, அவனுக்கும் பேச்சு துணைக்கு ஆள் வேணும்ல. அதான் கையில இருக்காளே எல்லாமுமா.
இருந்தாலும் ஃப்ரெண்டுகிட்ட பேசுற மாதிரி இருக்காதுல்ல கௌதம்.
அண்ணா தான் அங்கிருந்து ரிப்ளை வருது. நீ இரு கௌதம், நான் போயிட்டு வரேன். சரி கார்த்திக், போயிட்டு வா, நாளைக்கு பார்ப்போம். ஆ சரி.
மனசுல இருக்க பாரம்லாம் இறக்கி வச்சிட்டீங்களா?
ஆமா கயல்.
ஐயோ, அங்க சுத்தி இங்க சுத்தி எல்லாரும் சொந்தக்காரங்களா தான் இருந்திருக்காங்க. அப்போ அன்னைக்கு திவ்யாவோட அப்பா அம்மா வந்தது ராமகிருஷ்ணாவை பாக்குறதுக்கு தானா? அது தெரியாம போச்சே. கௌதமும்ல அவங்க ஃபேமிலியும், அவங்க ஃபேமிலியில உள்ளவங்கள பத்தி அவன்கிட்டே பேசியிருக்கேன். தெரியாம எல்லாத்தையும் உளறிட்டோமே. நல்ல வேளை அவனுக்கு எதுவும் புரியல. இல்லைன்னா அங்கே வச்சு நம்மகிட்ட ரிட்டர்ன் கேட்டிருப்போம். வினோத்துக்கு நிச்சயதார்த்தம்னு கையில் சொல்லி தான் நமக்கே தெரிஞ்சிருக்கு. அப்போ நேற்று வினோத் வந்ததும் ராமகிருஷ்ணாவை பாக்குறதுக்கு தானா? அவங்க எல்லாம் டச்ல இருக்காங்க போல. நான் அவனோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, ஆனா நான் அவன் கூட டச்ல இல்லாம போயிட்டேனே. மனசு கஷ்டமா இருக்கு. சரி, நல்லா இருக்கட்டும். சரி ராமகிருஷ்ணா, நான் கிளம்புறேன். ஏன்டா? எங்க அம்மா வேற கால் காலுன்னு கத்திட்டே கிடப்பா. 2 மாசம் தானே லீவ்ல வரேன், அதுவும் வீட்லயே இருக்க மாட்டேங்க அப்படின்னு கேட்கா. அதுவும் சரிதான். அதான்டா நான் போயிட்டு வரேன். சரி கௌதம், நாளைக்கு வரேன். சரிடா, போயிட்டு வரேன் கையில.
ஆ சரி.
இது யாரு மாப்பிள்ளை மாதிரி ஒருத்தன் நிக்கான்?
மாப்பிள்ளை தான் பாட்டி.
யார் மாப்பிள்ளை?
சக்திக்கு பார்த்த மாப்பிள்ளை.
நல்லா தான் இருக்கான்.
Thanks பாட்டி.
ஓ, சக்திக்கு பார்த்த மாப்பிள்ள தான் என் பிள்ளைய காப்பாத்திருக்காங்கன்னு கையில் சொன்னா.
ஆமா ஆண்டி, அது நான் தான். ஆனா என்ன ஒரு சின்ன திருத்தம்.
என்னப்பா?
சக்தியோட மாப்பிள்ளைன்னு சொல்றது அது ரெண்டாவதா இருக்கட்டும். முதல்ல நான் ராமகிருஷ்ணாவோட ஃப்ரெண்டு, அதை மட்டும் சொன்னாலே போதும்.
எப்போ உங்க ஃப்ரெண்டு?
நான் சின்ன வயசு ஃப்ரெண்டு, ஸ்கூல்ல ஒன்றா தான் படித்தோம்.
அப்போ கயலும் தானே?
ஆமா ஆண்டி, சரியா சொன்னீங்க. நான் ராமகிருஷ்ணா, கயல், சக்தி எல்லாரும் ஒன்றா தான் படித்தோம்.
நல்லது தம்பி, வேற யாரோ நினைச்சோம், ஃப்ரெண்டு தானா?
ஆமா ஆண்டி, நான் கிளம்புதேன் ஆண்டி. அப்படியே வந்துட்டேன், நேரமாயிட்டு வீட்டில் அம்மா தேடுவா.
சரிப்பா.
ஏல, உன் பேர் என்ன?
என் பேர் கௌதம் பாட்டி.
நல்லா இருக்கு. சக்திக்கு பொருத்தமான மாப்பிள்ளை தான் நீ. அவளும் முதல்ல ஒரு மாதிரி தான் இருந்தா, இப்போ நல்லா ஆயிட்டா. இப்போ அழகா ஆயிட்டா, பார்க்கறதுக்கு அழகா இருக்கா. அது என் பேத்தியா தானே இப்படி பண்ணி விட்டுருக்கா?
சரி பாட்டி, நான் கிளம்புதேன்.
சரில, போயிட்டு வா. அடிக்கடி வந்து பாத்துக்கண்ணே.
ஆமா பாட்டி, நான் இங்கே இருக்கிற வரைக்கும் பார்த்துக்கிடுவேன்.
அதுக்கப்புறம் எங்க போற?
அவன் வெளிநாட்டில் வேலை பார்க்குறான் பாட்டி.
ஓ அப்படியா? அப்ப கல்யாணம் சொன்னா அவளையும் கூட்டிட்டு போயிரியோ?
ஆமா பாட்டி, அவளையும் கூட்டிட்டு போயிருவான்.
இல்ல அவன்கிட்ட தானே கேட்டேன், நீ ஏன் பதில் சொல்ற?
அவன் சொல்ல மாட்டான், அதான் நான் சொல்றேன்.
இல்ல ஏன் சொல்ல மாட்டே?
அது வந்து ஏ பாட்டி, அவனை விடு, அவன் வீட்டுக்கு போட்டும். போறவனை நிக்க வச்சு பேசிட்டு இருக்க.
சரிப்பா, உன் தோழனை நான் ஒன்றும் சொல்லல, நீ போல.
சரி பாட்டி.
இல்லை ஏம்ல எதுவும் கேட்க விட மாட்டேன்ட்டே, அவனும் ஏதோ சொல்லணும்னு வந்தான்.
அவனே வருத்தத்துல போய்கிட்டு இருக்கான். நீங்க வேற ரெண்டு பேரும் மாறி மாறி கேள்வி கேட்டுட்டு இருக்கே. அதான் போக சொன்னேன் அவனை.
அப்படி என்ன ஆச்சு?
அதெல்லாம் ஒன்னும் அவளை விடு.
தூரப்ப வழியம்மா, நான் பேரன்ட்டு பேத்திட்டு கொஞ்சம் பேசட்டும்.
என்ன பேச போற?
எங்களுக்குள்ள ரகசியம், அதெல்லாம் உன்கிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது.
சரி பேசு, நான் வெளியே இருக்கேன்.
சரி சரி போ.
என்ன பேச போற பாட்டி?
முதல்ல என் பேத்தியாட்ட பேசிக்கிட்டேன், அதுக்கப்புறம் உன்கிட்ட வரேன்.
அவட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு?
உன்னையும் வச்சுக்கிட்டு தானே பேச போறேன், கேளு நான் என்ன பேச போறேன்னு.
அதான் பேசக்கூடியதெல்லாம் அன்னைக்கே பேசிருக்கியே.
அதான் எல்லாம் தெரிஞ்சிருக்க, சும்மா இரேன்.
பொறுமையா இரு ராமகிருஷ்ணா, என்ன பேசுறாங்கன்னு கேட்போம்.
அதான் உன் பொண்டாட்டி சொல்லிட்டாலே, நீ சத்தம் தான் இரு, நான் பேசிக்கிட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் நீ பேசு.
சொல்லுங்க, என்ன பேசணும்?
நீ நான் தானே கூப்பிடுவ, கிளையும் தானே கூப்பிடுவ, இன்னைக்கு என்ன எவ்வளவு மரியாதை கொடுக்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, சொல்லு.
அப்படி கேட்டால் தான் சொல்லுவேன், இல்லைன்னா சொல்லியிருக்க மாட்டேன். நான் வெளியே போயிருப்பேன்.
ரொம்ப பில்டப் பண்ணாத பாட்டி, சொல்லு.
நான் பேசுறது கோபத்தில் இருக்க போல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் ஏன் கோவப்பட போறேன்?
கோவப்படலன்னு நேற்று நான் தனியாக தானே இருந்தேன் என் வீட்டில். ஏன்டா நீ பேசிருக்கலாமே, பேசாம போனீங்க.
உன்கிட்ட பேச என்ன இருக்கு? அதான் பேசல.
பேச ஒன்றும் இல்லைன்னாலும் வம்பிழுத்தியே.
இந்த நேரத்துல நான் வம்பிழுத்துட்டு இருப்பேன்.
நீ பில்டப்பை குறைச்சிட்டு சொல்ல வந்ததை சொல்லு.
நீ சும்மா இல்லை, முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு நிற்பான். பொண்டாட்டியை ஒன்றும் சொல்ல விட மாட்டாங்க. அன்னைக்கு எவ்வளோ விட்டு போனேன்?
அதுக்கு தானே என் பொண்டாட்டி தனியா இருக்காளேன்னு தாளிச்சு எடுத்திருக்க.
சரியில்ல, தப்பு தான். என் மேலே கோபமாமா உனக்கு?
எனக்கு என்ன கோபம்?
நான் உன்னை அப்படி பேசிட்டேனே நீ கோவப்பட்டுருக்கேன்னு எனக்கு தெரியும்.
எனக்குலாம் கோபம் இல்லை, உண்மையை தானே சொன்னீங்க.
உண்மைனால நான் அப்படி பேசிருக்க கூடாது இல்லாமா? உன் வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்றதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்கு? நானே ஒட்டில் குடியிருக்கேன். உன்னை சொல்றதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்கு? நீ நல்லா இருக்கணும், சந்தோஷமா வாழணும்னு நான் நினைச்சேன். அதனால தான் நான் கடுமையான வார்த்தையை உனக்கு சொன்னேன். அப்பமா நீ சந்தோஷமா இருப்பேன்னு நினைச்சாமா நான் சொன்னேன்.
நீ சொன்னதுனால அவ போயிருந்தானா நான் என்ன பாட்டி செஞ்சிருப்பேன்? என் உசுரே என்னை விட்டு போயிருக்குமா பாட்டி?
அவள் போக மாட்டாளே, அது தெரிஞ்சுதான் நான் சொன்னேன். அவளை போயிருந்தாலும் நான் போகவே விட்டுருக்க மாட்டேன். என் பேத்தி திவ்யா என்கிட்ட நல்லா பேசினதே கிடையாது. தேவைன்னா தான் பாட்டின்னு கூப்பிடுவா. நான் வீட்டில் இருக்கிறதே அவளுக்கு தெரியாது. அப்படிதான் நான் அங்கே இருந்திருக்கேன். ஆனால் நீ அப்படி இல்லை. நான் இல்லைன்னா கூட என்னை தேடுற. யாரும் என்னை இப்படி தேடினதில்லை, நீ என்னை தேடுற. எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. உன்கிட்ட பேசணும்னு எனக்கு நாள் போகாதுமா. அதனால தான் உன்கிட்ட நான் வம்பிழுத்துக்கிட்டு இருப்பேன். நீ வந்ததுக்கு அப்புறம் தான் என் பேரனே மாறி போயிருக்கான். எனக்கு சந்தோஷமா இருக்கு. உன்னை பார்க்கவே எனக்கு சந்தோஷமா இருக்கு. என் பேரை என்னை பாட்டினே கூப்பிட மாட்டான். அப்படிதான் நாங்கள் இருந்திருக்கோம். நீ வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே மாறி போயிருக்கு. உன்னை நான் வீட்டை விட்டு வெளியே போக விட்டுருவேனா? நீ எங்கள் வீட்டு மகாலட்சுமி, உன்னை விட்டுருவேனாமா? நான் போக விடுவேனாமாண்ணா? என் பேரனோட நீ சந்தோஷமா வாழணும்னு நினைச்சேன். நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இல்லைங்கிறது எனக்கு தெரியும். அதை நினச்சி தான் நான் சொன்னேன். நான் அப்படி பேசுனதுக்கு என்னை மன்னிச்சிருமா.
அதெல்லாம் இருக்கட்டும் கிழவி.
நீ எப்போது மாதிரி என்கிட்ட நீ பேசலைன்னா என்னால் இங்கே இருக்க முடியாதுமா. நீ என் கூட பேசுமா.
அழாத கிழவி, நான் பேசுவேன். எப்பவும் போல நான் உன் கூட பேசுவேன். நானும் உன் கூட விளையாட்டு தான் பண்ணுவேன்.
எனக்கு தான் தெரியுமே, விளையாடுதான் என் பேரை விளையாடுதான், எனக்கு தான் தெரியுமே. நீ ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும், அதான் எனக்கு வேணும்.
நீ பேசின பேச்சுல அழுதுட்டு என்னை விட்டுட்டு போகணும்னு தான் சொன்னான்.
அதான் எனக்கு தெரியுமில, அப்படிதான் நடக்கும்னு எனக்கு தெரியுமே. நான் வெளியே தானே இருந்தேன், நான் எங்கே தூங்குனேன்? சரிம்மா, அழாத, பாட்டியை மன்னிச்சிடுமா.
மன்னிப்புலாம் கேட்காத கிழவி, நான் ஒன்றும் தப்பா எடுத்துக்கல.
தப்பு செஞ்சால் யாராக இருந்தாலும் மன்னிப்பு கேட்கணுமா? சின்னவங்க பெரியவங்கலாம் கிடையாது, மன்னிப்பு கேட்கணும்.
அப்போ அன்னைக்கு சித்தப்பாவும் சித்தி வந்திருந்தப்போ நீ ஏன் கிழவி மன்னிப்பு கேட்கல?
கேட்பேம்மா, நான் கேட்பேன்.
சரி கிழவி.
அழாத.
சரி கிழவி, நான் அழல.
நீ ஏம்ல அப்படி மூஞ்சி வச்சுட்டு இருக்க? என் பேட்டியால பாரு.
அவளுக்கு என்ன, அவ மட்டும் என்னை விட்டுட்டு போயிருந்தா உன்னை நான் ஒரு வழி பண்ணியிருப்போம்ல.
அதுக்கெல்லாம் நான் வழி வச்சுக்க மாட்டேன்ல.
எகத்தாளமா பேசுத, பொழைச்சு போ.
தெரியும்ல, எதுக்கு இவ்வளவு குஷியா பேசுன்னு எனக்கு தெரியாதா?
எல்லாம் தெரியும் அப்போ உனக்கு?
தெரியும் தெரியும்.
தெரியும்னு சொல்லுத, அப்பயும் அங்க நிக்க?
இல்ல உனக்கு உடம்பு சரியில்லை.
அது நான் பாத்துக்கிட்டேன்.
இல்ல ஆஸ்பத்திரி இல்லை இது.
தெரியும் தெரியும், நீ கிளம்பு.
சரியில்ல, என்ஜாய்.
Thanks பாட்டி.
ஏ கிழவி எங்க போற?
அண்ணா உன் புருஷன் என்னை வெளியே போக சொல்லிட்டான், நான் கிளம்புறேன்.
ஏன் அவன் அப்படித்தான் சொல்லுவான், நீ போவாத.
நான் போறேன், உங்க ரெண்டு பேருக்கு நடுவில் நான் வரல.
ஏ கிழவி நில்லு.
பாட்டி யாரையும் வரவிடாம பாத்துக்க.
இல்ல இனி வாட்ச்மேன் வேலை பார்க்க சொல்றேனே.
அவன் சும்மா சொல்றான் கிழவி.
சரிம்மா, சந்தோஷம்.
ஏன் ராமகிருஷ்ணன் கிழவிக்கிட்ட அப்படி பேசுற?
சும்மா விளையாட்டுக்கு தான். அவ நம்மகிட்ட வரண்டு எழுத்தால அதான் என் பக்கத்துல இடம் இருக்கு.
அதுக்கு என்ன, நான் கெட்டு போட்டு படுக்கணுமா என்ன?
ஐயோ, அப்படி சொல்லல.
நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு தெரியும். கண்டதை யோசிக்காம சும்மா இரு.
என்னது கண்டதா? நான் முதல்ல நல்லா ஆகிக்கிட்டேன், அதுக்கப்புறம் உன்னை பாத்துக்கிட்டேன்.
ஆ ஆ, அப்ப பாத்துக்கலாம்.
சண்டைக்காரி வாடி வாடி ஒன்னாட்டக்கி ஆளுறேன்.